ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. ஆமென். Lamentation chapter three verses twenty-two and twenty-three. Through the Lord's mercy we are not consumed, because his compassions fail not. They are new every morning. Great is your faithfulness. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் ஒவ்வொருவரும் இந்த நாள் வரைக்கும் ஜீவனோடு இருப்பது தேவனுடைய சுத்த கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று என் வேதம் சொல்கிறது. ஆம், கண்ணி தெறித்து குருவி தப்பியது போல கர்த்தர் அநேக விதமான ஆபத்துகளில் இருந்தும் உங்களையும் என்னையும் காப்பாற்றி இருக்கிறார். இந்த வயது வரைக்கும் நமக்கு ஜீவனை கொடுத்து, நமக்கு சுக பலனை கொடுத்து, இந்த உலகத்துல அவருடைய சாட்சியாய் வாழும்படியாய் அவர் பாராட்டின கிருபைகளுக்காய் நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஆம், ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நாம் எழும்புகின்ற போது கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். எதற்காக? இந்த நாளை நாம் காணும்படியாய் நமக்கு அவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார். தாவீது வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்று பக்தன் வேதத்தில் விதமாய் எழுதியிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, ஒவ்வொரு காலையிலும் எழுந்தவுடனே தேவனுக்கு நாம் துதியையும் சோத்திரத்தையும் நன்றியையும் ஏறெடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் ஜீவிப்பது அவருடைய கிருபைதான். நம்முடைய நற்கிரியைகளோ நாம் செய்கிற நற்காரியங்களோ அல்ல. கர்த்தர் நம்மேல் பாராட்டின பெரிதான கிருபை. ஆம், தகுதி இல்லாதவர்களாகிய நமக்கு அவர் பாராட்டுகிற தயவுதான் கிருபை. யாக்கோபில் நாம் வாசிக்கிறோம், அவர் அதிகமான கிருபை அளிக்கிறாரே, பெருமையுள்ளவர்களுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ அவர் கிருபை அளிக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் தாழ்மையோடு வாழ்வோமா? கிறிஸ்துவனுடைய சிந்தை உள்ள பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். அவரை போல இந்த உலகத்திலே வாழ்ந்து அநேகருக்கு தேவனுடைய அன்பையும் தேவனுடைய இரக்கத்தையும் காட்டுகிற பிள்ளைகளாய் நம்மை நாம் அர்ப்பணிப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்கின்ற போது அநேகருக்கு இயேசு கிறிஸ்துனுடைய அன்பை சொல்லுகிற பிள்ளைகளாய் நாம் வாழ்வோம். நம்முடைய கிரியைகள், நம்முடைய நடக்கைகள், நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். அது மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தைக்கு பயந்தவர்களாய் வாழ்கின்ற போது வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய கிருபையோ அவர்களுக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதையா என்றென்றைக்கும் உள்ளதாம்.
ஆமேன். அவருடைய கிருபைகள் நம் மீதும் நம்முடைய பிள்ளைகள் மீதும் என்றென்றைக்கும் இருக்க வேண்டும் என்றால் நீங்களும் நானும் அவருக்கு பயந்து அவருடைய வழியிலே நடக்க நம்மை நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் இந்த புதிய நாளிலே அவருடைய கிருபையை நம்மேல் ஊற்றுவாராக. ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவராக இருக்கிறபடினாலே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபையினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா நாங்கள் நிர்மூலமாகாதபடி பாதுகாத்துக் கொள்வதற்காக உமக்கு நன்றி ராஜாவே. உம்முடைய பிரசன்னம் எங்களை எப்பொழுதும் வழி வழி நடத்தட்டும் ஆண்டவரே. இந்த புதிய நாளிலும் எங்கள் ஒவ்வொருவரையும், குடும்பங்களையும், சபை மக்களையும், பெற்றோர்களையும், உறவினர்களையும் இரத்த கொட்டைகளை ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.